Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீன்ஸை வச்சு ஒரு ரெசிபி தான். இன்றைக்கி பீன்ஸ் வந்து வச்சு கூட்டு ரெசிபி வந்து செய்கிறேன். எல்லா பீன்ஸில் வந்து பொரியல் செஞ்சுருப்பீங்க, நிறைய விதமான ஐட்டம் செஞ்சுருப்பீங்க. நான் வந்து இன்றைக்கி கூட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு பீன்ஸ் வந்து ஒரு இது வந்து நான் இவ்வளோ பீன்ஸும் போட போகிறது இல்லை, ஒரு பாதி அளவு போட போகிறேன். மிச்ச பாதி வந்து நான் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டுன்றதுனால சின்னதாக இருந்தால் ஒரு 10 பல்லு எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு நம்ம பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு போதுமானது. இது கூட தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு கூட பூண்டு, அது கூட கொஞ்சம் சின்ன துண்டளவு 2 துண்டளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரைச்சி ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் அந்த ஒரு வெங்காயத்தை வந்து பொரியலாக செஞ்சுக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் மிளகாத்தூள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில், நீங்கள் வீட்டில் குக்கிங்க்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சிடலாம். கேஸில் ஒரு 4 to 5 whistle வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இது விசில் வந்ததும் நம்ம தாளிப்பு சேர்த்துட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான பீன்ஸ் வந்து கூட்டு ரெடி ஆகிடும். இது கடலைப்பருப்பில் கூட செய்யலாம். நான் துவரம்பருப்பில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ நம்ம இது மூடி விசில் போட்டுடலாம். இப்போ விசில் வச்சுட்டு ஒரு 5 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ இது விசில் வரதுக்குள்ளே நம்ம அடுத்து வந்து இந்த பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் அந்த வீடியோவோட சேர்த்து இதையும் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இல்லை கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பொன்வருவில் வதங்கியிருக்கு. நம்ம உளுத்தம்பருப்பு கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம தாளிப்பு சேர்க்கும் போதே 2 பூண்டு வந்து இடித்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து வதக்கிக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இடித்து கூட பூண்டு மட்டும் சேர்த்துங்க. அப்படி இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு தக்காளி வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன் எப்பவுமே. எந்த பொரியலுக்குமே வெங்காயம் மட்டும் தான் வதக்கி செய்வேன். தக்காளி வந்து நான் சேர்த்து பழக்கம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தக்காளி சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் பெரட்டிட்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். தட்டும் போட்டு மூடி வேக வச்சு இறக்குனா நம்மளோட சூப்பரான பீன்ஸ் பொரியல் ரெடி. இதில் தேங்காய் வேணாலும் திருவி போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் இல்லைன்னா இது உடச்சக்கல்ல கூட, வேர்க்கடலை உடச்சக்கல்ல வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு வறுத்து கூட சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்துட்டு அப்புறம் பருப்பும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம் தான். இதில் வந்து எது சேர்த்தாலுமே பீன்ஸ் பொரியலை பொறுத்தவரையும் சூப்பராக இருக்கும். கேரட் பீன்ஸ் பொரியல், கோஸ் பீன்ஸ் பொரியல் எது வேணாலும் செய்யலாம். இது வந்து இன்றைக்கி நம்ம பிளைனான பீன்ஸ் பொரியல் தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி நல்லா செவக்க வச்சு இறக்குனா நம்மளோட பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே விசிலும் வந்துடும் நமக்கு பீன்ஸு கூட்டுக்கு. அதுவும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இது ரெடி பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவில் வச்சு செவக்க வச்சு இந்த அளவுக்கு செவந்திருக்கு. இப்போ நல்லா வெந்திருக்குன்னு நமக்கு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து நெய் பாதி எண்ணெய் பாதி கலந்து ஊற்றிருக்கேன். இது கூட்டுக்கு தாளிப்புக்கு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு வடகம் வந்து கொஞ்சம் சேர்த்துப்போம், மணமாக இருக்கும் அதுக்காக.
பேக் மாட்டிக்கிறாங்க எப்படி?
இப்போ இது நல்லா நமக்கு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா வந்து கொதிச்சு வருது. இது அப்படியே வச்சிடலாம். நம்ம இது விசில் அடங்கின பிறகு இதை எடுத்துட்டு இதை வந்து அதில் ஊற்றிட போகிறோம். இப்போ கூட்டு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் லிக்விடாக வச்சுருக்கேன் நான், சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் ரசம் வச்சு இல்லை கூட்டு வச்சு சாப்பிட்ணும், அப்புறம் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்ற போது கொஞ்சம் திக்காக செஞ்சுக்கலாம். நான் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். இதில் வந்து நான் நெய்யில் வந்து தாளிச்சிருக்கேன். நெய்யும் எண்ணெயும் பாதி பாதி ஊற்றி தாளிச்சிருக்கேன். ஏன்னா ஐயப்ப சாமிக்கு நெய்யோடு செஞ்சு கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பீன்ஸ் பொரியல்லையும் வந்து நெய் சேர்த்துருந்தேன். நெய் பாதி சேர்த்து தான் பீன்ஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். இதே மாதிரி ஐயப்ப மாலை போட்ட உங்கள் வீட்டில எல்லாம் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றத சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்கு சொல்லுங்கள். ரொம்ப ஐயப்ப சாமிக்கு நிறைய செய்யணுன்ற ஆசைலாம் இருக்கதான் இருக்குது. ஆனால் நான் ஆஃபீஸ் போகிற வேலையில் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஐயப்ப சாமிக்கு என்னால் என்ன முடியுன்றதை பார்த்துட்டு செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சன்றதை கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.